உருவாக்க தகுதி இல்லாதவர்களை தான் ஆண்டவர் தெரிந்தெடுக்கிறார். தகுதி இல்லாதவர்களை தெரிந்தெடுத்து அந்த தகுதிப்படுத்துகிற அந்த ஒரு நேரம், அந்த காத்திருப்பின் பிள்ளைகளுக்கு ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன அப்படின்னா, அந்த தகுதிப்படுத்துகிற அந்த ஒரு நேரம் தான் நம்முடைய வாழ்க்கையில அந்த தாமதிக்கிறது அப்படின்னு நம்ம நினைத்து கொண்டிருக்கிறோம். இல்ல, ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களை அந்த வாக்குத்தத்தத்திற்காக தேவன் உருவாக்கி கொண்டிருக்கிறார். நமக்கு சொல்லப்பட்டதுதான். ஆனா நம்ம கிட்ட சரிப்படுத்தப்பட வேண்டிய சில காரியங்கள், ஆண்டவருடைய பாதத்துல இன்னும் கிட்டி சேருகிற காரியங்கள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள், ஒருவேளை ஆசீர்வாதத்தை நம்ம கையில வாங்கினதுக்கு பின்னாடி ஆண்டவரை விட்டு விலகி போகாதபடிக்கு அவரே பற்றி கொண்டிருக்கிற ஒரு இருதயம், இது எல்லா காரியங்களையும் ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த காத்திருப்பின் நாட்கள்ல தான் நமக்கு கொடுப்பார். அதே மாதிரி தான் இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறது. ஏன் கர்த்தர் தாமதிக்கிறார்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சில காரியங்களை என் வாழ்க்கையில மாத்திரம் சில நன்மைகளுக்கு ஆண்டவர் காத்திருப்பின் காலத்திலே என்னை வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று நீங்க நினைக்கிறீங்கன்னா, ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு கூட பேசுகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காத்திருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களுக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தம் உங்களை விட்டு போக போறது கிடையாது. உங்களுக்குன்னு கர்த்தர் சொன்னதை கண்டிப்பா அவர் நிறைவேற்றுவார். ஆனா அதற்கு ஏற்ற ஒரு சில காரியங்களுக்கு நேராக ஆண்டவர் உங்களை தகுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த தகுதிப்படுத்தின வேளை முடிந்த உடனே கர்த்தர் உங்க கைகள் அந்த ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அப்ப இந்த வாக்குத்தத்தம் உங்க வாழ்க்கையில நிறைவேறும். உங்களுக்கு புது பலனை ஆண்டவர் கொடுத்து நீங்கள் கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவீர்கள். எல்லா தடைகளும் உங்க வாழ்க்கையில மாற ஆரம்பிச்சிரும். நீங்க என்னென்னலாம் அந்த காத்திருப்பின் காலத்துல விருப்பத்தோடு ஆண்டவரிடத்துல நீங்க கேட்டீங்களோ அத்தனை காரியத்தையும் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்து உங்களை மகிழ பண்ணுவார்.